இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி ஐம்பத்தி ஏழு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஒரு மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கான தகுதிகள் என்னென்ன என்பதை பற்றி கூறுகிறது. ஆளுநர் பதவிக்கு என்னென்ன அடிப்படை தகுதிகள் இருக்க வேண்டும் என்பதை இது வரையறுக்கிறது. எந்தவொரு நபரும் ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கு அவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். முப்பத்தைந்து வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். உதாரணம், ஒருவர் ஒரு மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட விரும்பினால் அவர் கட்டாயம் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். மேலும் அவருக்கு குறைந்தது முப்பத்தைந்து வயது நிரம்பியிருக்க வேண்டும். உதாரணமாக, முப்பது வயது நிரம்பிய இந்திய குடிமகன் ஒருவர் ஆளுநர் பதவிக்கு தகுதியற்றவர். அதேபோல நாற்பது வயது நிரம்பிய வெளிநாட்டு குடிமகன் ஒருவரும் தகுதியற்றவர். இந்த இரண்டு நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்யும் ஒருவர் மட்டுமே ஆளுநராக நியமனம் செய்யப்பட தகுதி பெறுவார். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்ட தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை லா ஃப்ரெண்ட் சாட் டாட் ஐஎன்எல் பதிவிறக்கம் செய்யுங்கள்.